ஹலோ மக்களே, எப்படிங்க நல்லாங்களா? இன்றைக்கி சகர் சாப்பாடு என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு பாக்கெட்டு ரோப்பு, அப்புறமெல்லாம் வெறுஞ்சோறு, வெங்காயம், இதை வச்சு தான் நம்ம சகர் சாப்பாடு சாப்பிட போகிறோம் இன்றைக்கி. சரியா? ரோப்பு, வெங்காயம், வெள்ளை சோறு, அதுக்கப்புறம் பொரிச்சிக்க அப்பளம், தொட்டுக்கிறதுக்கு அப்பளம். சரியா? இதுதான் இந்த இன்னைக்கு சகருக்கு சாப்பாடு. தயிர் சாப்பாடு, தயிர் சோறு. நைட்டு சகருக்கு தயிர் சாப்பாடு சாப்பிடுவோம் வாங்க மக்களே. மக்களே, இது நோம்பு திறக்க டைம். நோம்பு திறக்கிறதுக்கு என்னென்ன வந்து பாருங்கள், பாதுஷா. அதாவது இங்கே வந்து மக்கள் நல்லா போடுவாங்க பாதுஷான்னு சொல்லிட்டு, அதை வந்து ப்ரெட்டில் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் சேமியா, ஸ்வீட் சேமியா, ஒரு ஆரஞ்சு பழம், அப்புறம் வந்து இது ஸ்வீட்டு, ஸ்வீட்டு மிட்டாயின்னு சொல்லிட்டு வரும் வரும் அது இவ்வளோ தான் சகருக்கு. இது நோம்பு திறக்க வாங்க, நோம்பு திறக்கலாம்.